ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஆராதனா குட்டி வந்து ஒரு வேலை செஞ்சுட்ருக்குறாங்க. என்ன அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. என்னம்மா பண்ண? என்னடா என்ன பண்ண? பாருங்க, அவங்க அண்ணன் சாப்பிட்ட தட்டு, ஆராதனா குட்டி சாப்பிட்ட தட்டெல்லாம் ஆராதனாவே கழுவி கமுத்தியாச்சு தொட்டி மேலே. ஏம்மா அண்ணன் கழுவவே இல்லையாம்மா? அண்ணன் பேட் பாய், ஆராதனா தான் குட் கேர்ள். ஆ ம் நல்ல பொண்ணு. வாய் நல்லா தொடச்சிட்டியா? வெறிமா பாருங்க, உல்லாச பயணம்.
சாப்பிட்டு
சுகாஸ் சாப்பிட்ட தட்டு, ஆராதனா சாப்பிட்டதெல்லாம் அங்கே பாரு கழுவி தொட்டி மேலே கமுத்தியாச்சு.
ஓ சாப்பிட்டு தட்டுன்னு கழுவி வந்துருச்சா இந்த அங்க குஞ்சு.
பாருங்க நம்ம டைகர் குட்டி.
இந்த அங்க குஞ்சு தான் நல்லா வேலை செய்யும் மாமா. இந்த ஆயாதான் நல்லா வேலை செய்வாரு. அண்ணனுமான எங்க அங்க குஞ்சு தான் நல்லா வேலை செஞ்சுட்டாமே. இந்த அவரைக்காய் டாட்டா கொடுத்துடல, கேட்டு கொடுத்துட்றேன்.
கொடுத்து ஆ ஆ ஆ ஆ இங்கே வாருங்கள்.
அல்ல மணி கொடுத்துட்டேன். எங்க ஆயா நல்ல பெரிய எங்க சாமி தான் நல்ல குஞ்சாமி.
டைகர் குட்டிக்கு என்ன வேணும்? டைகர் குட்டி வா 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 வா. வெயில் அடிக்கிறான். ஆ நிழலுக்கு வந்தாச்சு வந்தாச்சு. அது பண்ணிட்டு இருக்கிற வேலையை பாருங்க. அவரு அவர் பண்ற மிகப்பெரிய வேலையே இதுதான் டெய்லி. இங்க பாரு சுகாஸ், நீ சாப்பிட்ட தட்டை ஆராதனா கழுவி நீட்டாக கமுத்தி இருக்கு. நீ என்ன பண்ண? ஆ அது பெரியம்மா பக்கத்தில் பாத்திரம் கழுவிட்டு இருந்தா கழுவு வேணா வச்சுட்டு போன்னு சொல்லு. மற்றபடியெல்லாம் நம்ம தான் கழுவி வைக்கணும் நம்ம சாப்பிட்டதை. புரிஞ்சுதா? ஆ அங்கே அப்படித்தான் நான் சொல்லியிருக்கிறேன். அப்புறம் இங்கே வந்து புதுசாக பெரியம்மா கழுவுறேன்னு சொல்லிச்சுங்கிற. நீ சாப்பிட்டது நீ தான் கழுவணும். ஆராதனை குட்டி கூட பரவாயில்ல, அண்ணன் சாப்பிட்டதையும் கழுவி நீட்டாக வச்சிருச்சு. இவர் வேறு சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் அதிக நேரம் உட்கார முடியாதுங்கனால தூங்கிடுவார்.
ஐயா தயிர் ஒண்ணுமில்ல.
டைகர் சாப்பிட்டுருச்சு, அது மீதி சாப்பாடு கத்திட்டே இருக்குது வருமா? ம் ம் கனகாமரம் பூ வருங்க, எவ்வளோ இருக்குது. இது யாருக்கு யாருக்கு ஃபேவரட்னு சொல்லுங்க. நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது காலே பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் இது வச்சுட்டு தான் போனேன். மல்லிகைப்பூ இது வச்சுட்டு போவேன். அதுக்கப்புறம் வேணால் வைக்கவே இல்லை. ஏன்னு தெரியல, நானே வைக்கிறது இல்லை. ஆனால் ஒரு சில காலேஜ் படிக்கிறவங்களும் வச்சுட்டு வருவாங்க, நான் வைக்க மாட்டேன். ம் சரி. கத்திரிக்காய் இது தக்காளி செடி பாருங்க எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது. கத்திரிக்காய் இருக்குது, பாகற்காய் ஒன்றே ஒன்று இருக்குது. பெரியம்மா இல்லைன்னு சொன்னா பாப்பா விழுந்துடாத. பாகற்காய் வருங்க ஒன்றே ஒன்று இருக்குது. பெரியம்மா அங்கே பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க காய் கொடுக்குறக்கு. ம் போயிட்டு வா. போகிறேன்னு சொல்லக்கூடாது, போயிட்டு வரேன்னு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பெரியம்மா பாருங்க பாத்திரத்தை இங்கே பாருங்க, இங்கே பாருங்க டம்ளரு, சின்ன சின்ன கப்பு, இந்த மாதிரி குழம்பு கப்பு, இதெல்லாம் நான் சின்னதாக இருக்கும்போது எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன் அடிக்கடி. இது இன்னமும் அதே மாதிரி வாங்கி வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க பாத்திரம் அதான் எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போன்னு சொல்கிறாங்க. நான் தான் வேண்டாம், இதை எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. அண்டாவை எடுத்துகிட்டு போயிரு சாமி அப்படிங்குது. இருக்கட்டும் இங்கேயே அப்படின்னு சொல்லி. அப்புறம் இன்னொன்று கம்பு குத்துறது ரக்காய்
ஆ, அது எடுத்து
ரக்கை. இது வந்து எங்கள் பெரியம்மாவோட அம்மா, அதான் எங்கள் எங்கள் அம்மாவோட அம்மாவுது ஆயாவுது. இதை எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. அங்கே நம்ம என்ன சுகாஸ் குத்துறோம்,
வீட்டுல இது
முதல்லயே இருக்கிற பாத்திரமே கஜ கஜன்னு கிடக்குது. இதில் வேறு இதை எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அவ்வளோதான்.
இது எப்படி எடுத்துட்டு
பாருங்க எங்கள் பெரியம்மா மாதிரி மடித்து நம்மளால் போடவே முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்க எத்தனை ட்ரெஸ் இருக்குதுல்ல. இந்த ஒரு கைத்தில் பத்து முப்பது சேரீ கூட போட்டிருப்பாங்க. அப்படியே அது களையாமல் எடுப்பேன். அப்படி நான் எடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஒன்று எடுத்துனா தொட தொட தொடன்னு கீழே விழுந்துரு, மறுபடியும் எடுத்து அடுக்கி வைப்பேன். இதே தான் எனக்கு வேலையே. சின்ன வயசாக இருக்கும்போது இதுக்கே எங்கள் பெரியம்மாட்ட அடி வாங்குவேன். போய் இப்படின்னு உருவிரு எல்லாம் விழுந்துரு வந்து அடி அடின்னு அடிச்சுட்டு எல்லாம் எடுத்து மடிச்சு போடுவோம் அப்படி பேசிட்டே. ஏன்னா ஒரு துளி களையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு கம்பீடுங்க பாருங்க, எங்கள் அப்பா எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு ஐம்பது வேஷ்டி இருக்குமா இருக்குது, சட்டை லுங்கி. எப்போ நம்மளால இந்த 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 திறமையெல்லாம் நம்மளுக்கு வராதுடா சாமி. ஒரு வீடே இருந்தால் கூட எனக்கு பத்துறது இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பா டீ கடை வச்சுருந்தப்ப வச்சுருந்த ட்ரம், டீ ட்ரம் இது. இன்னொன்று பெரிய ட்ரம் வந்து அந்த சைடு இருக்கு. இது சின்ன ட்ரம். செம்பு குடம் பாருங்க எப்படி துளு துளுன்னு விளக்கி வச்சிருக்கேன். ஐயோ நம்மளால முடியாதுடா சாமி. பெரியம்மா பரவாயில்ல. ஃப்ரெண்ட்ஸ் நாங்களாம் சாப்பிட்டாச்சு, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இங்கே பாருங்க தட்டைப்பயிறு குழம்பு காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் இருக்குது மதியத்துக்காகும். சாப்பிட்டோம். நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பழம் சாப்பிட்றியா சுகாஸ்? பழம் சாப்பிட்றேன் நான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பழம் சாப்பிட்லாம். இதான் சாப்பாடு சாப்பிட்டேன். டைகர் குட்டி கத்திக்கிட்டே இருக்கிறான். கருவாடு பாருங்க, அந்த ஆயை கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளோ வயசானாலும் கருவாடு விற்றுட்டு இருக்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் நடந்து வந்து பங்களாபுதூர்லேருந்து நடந்து வராங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்து கருவாடு. அது ஊருக்குள்ளே நடக்கிறதே ரெண்டு கிலோமீட்டர் வரும். அவ்வளோ பெரிய ஊர் பங்களாபுதூர். நடந்து இந்த ஆயா கருவாடு விற்கிறாங்க இந்த வயசில் கூட. இந்த ஆயாவைத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இறந்துட்டாங்கன்னு ஒரு ஃபேக் நியூஸை பரப்பி ஊருக்குள்ளே ஒரு ரெண்டு வாரம் வரல உடம்பு சரியில்லைன்னு. உடனே கமலை பிடுங்குறக்கு வந்தாங்க, அடிச்சுக்கிட்டாங்க, அடிச்சு கொன்று போட்டாங்க.
நகைக்கு ஆசைப்பட்டு அப்படி இப்படின்னு என்னென்னமோ வதந்தி பரப்பி நான் கூட கொஞ்சம் ரொம்ப சங்கடப்பட்டேன் அந்த ஆயாவா அப்படின்ட்டு. அப்புறம் அடுத்த வாரம் நான் இருக்கிற கரெக்டாக வந்தாங்க, என்னங்க வந்துட்டாங்க அப்படின்னு எல்லார்த்திட்டையும் கூப்பிட்டு சொல்லி அப்புறம் எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க. இந்த ஆயாவே அட பாவிங்களா, ரெண்டு வாரம் உடம்பு சரியில்லைன்னு வராதுக்கு இப்படி சொன்னீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இப்படி ஃபேக் நியூஸ் எல்லாம் பரப்புறாங்க பாருங்க. ஏன் டைகர் இப்போ அவுத்து விடணுமாமா? நான் எங்கள் ஆளவே வந்து பிடிச்சிக்கிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இங்க பாருங்க, என் மேலே ஏறியாச்சு வருங்க. இப்படி தான் விளையாடிட்டே இருக்கணுங்கிறான். ஏண்டா குளுட்டி இரு வர. என்ன பண்ணுறா ராதனா?
நாங்கள் என்ன பண்ணுறோம், நாளைக்கு குத்தகை வரத்துக்கு போகிறோம்.
குட்டைக்கு
அங்கே போனால் தான் இறங்கி
இது நல்லா இருக்குமா இந்த அவரைக்காய்?
ஏன் ஏன் கறியாக்காத ஞாயிற்றுக்கிழமை.
ஆயிரத்துக்காம காசு இல்லைக்கா கறியாக்குறதுக்கு. எத்தனை தடவை கறியாக்குறது வாரத்தில்?
ஆமா, ஒரு நாளைக்கு ஆக்குனாத்தான் திங்கலாம்னு இருக்கு.
கறி நாளுக்கும் கறி ஆக்கிட்டு இப்பவும் கறி ஆக்கிட்டு காசு
கரிநாள் அன்னைக்கு நீங்க அங்க இருந்துட்டீங்களா?
அடுத்த நாள் எடுத்துட்டு வரலையா? ஒன்றரை கிலோ.
சரி சரி.
கறியெல்லாம் எடுத்துட்டு
அப்புறம் இவங்க செஞ்சிருக்கிறாங்க அந்த அன்னைக்கு கறி நாள் அன்னைக்கு.
நீ காக்கெல்லாம்
உங்கள் சித்தப்பனுக்கு அண்ணாடி மூட்டையினாலும் தும்ப.
பெரியப்பா
அண்ணா வந்துச்சு.
அண்ணா வந்துச்சா?
பாப்பா அன்னைக்கு பள்ளிக்கூடம் இருக்குதா? நாளைக்கு ரெண்டு நாள்
நாளைக்கு இருக்குது. இந்த அவரைக்காய் நல்லா இருக்குமா?
தெரியலையே,
நல்லா இருக்கு உனக்குன்னா நல்லா இருக்கு.
என்னமே தான் சொல்கிறேன் நான்.
பிஞ்சுல பிஞ்சுலயே வரக்கணும் கண்ணு கொட்டையில.
எனக்கு இந்த இது அந்த விதை தான் நல்லா இருக்கு, காயெல்லாம் நல்லாவே இருக்காது, எனக்கு பிடிக்காதப்ப. அது ஒரு வாசமாட்டம் அடிக்கி. காட்டவரை இல்லை அது,
இது ஒரு அவரை கண்ணு.
அதான் காட்டவரைம்பாங்க அதைய.
இந்த ஊராட்சி போட்டு பண்டை போடுறாங்கல்ல, அவங்க கடிச்சிக்கிறதுக்காக இது.
ஆமா ஆ ஆ வா இங்க வா, எந்திரிச்சு வா,
பச்சை செல்வம் என்ன
வந்துரு.
பச்சரிசி பச்சை செல்வம்
இங்க பாருங்க கட்டுத்தரைய, எவ்வளோ கல் பாறை, எப்படித்தான் இதை புழங்குறாங்களோ தெரியல.
சூப்பரா இருக்கு.
ஏ கம்முனுரு, தட்டி விட்டுரு. அது வீடாக இருந்துச்சு அந்த சாலை, நெட்டாக வீடாக இருந்துச்சு. இப்போ கட்டு. ம் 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 சூராதி சூரி வீரா. இங்கே வந்தால் தான் இப்படி வீடு வீடாக வந்து விளையாடுறது, எல்லார் வீட்டுக்கும் போகிறது. அங்கெல்லாம் எங்கள் ஊர்லலாம் இப்படி யார் வீட்டுக்கும் போக மாட்டோம், யார் வீட்டையும் இந்த அளவுக்கெல்லாம் நம்ம இருக்க முடியாது. ஏன் சுகாஸ் இங்கே வந்தால் தான் ஜாலியோ ஜாலி. அங்கே பாருங்க, அதுதான் பெரியம்மா வீடு. அங்கேருந்து இங்கே வந்தாச்சு. ம் ஏ அது மாட்டு. ஏய் இறங்கு. ஏய் தீவனம் கொண்டு வந்தாலும் இப்படி முதிக்காத, மாடு சாப்பிடாது, இந்த மாதிரிலாம் பண்ணாத. ரொம்ப இப்படியெல்லாம் பண்ணினா அப்புறம் பேசுவாங்க. புளிய மரம் பாரு அது.
அம்மா, இப்ப என்ன ஓட்டு போட்டு வச்சிருக்கேன்.
ஏக்கா புளிய மரத்தை வெட்டலையா? காது கேட்கல. இந்த புளிய மரத்தை வளர்த்துறீங்களா?
ஆமாம். ஆஹா,
காய் பிடிச்சா பிடிக்குது, இல்லைன்னா இருக்குது, ஓரமாக தானே இருக்குது.
சரி சரி.
நாங்கள் நெட்டுல அதை எங்கேயும் புளியங்கொட்டை விழுந்தா அதான் முளைச்சது.
அதான் ஓரமாக முளைச்சிருக்குது, பரவாயில்ல. வா ஆராதனா, மெதுவா வாயை பாருங்க. அடடா அடடா.
Bye.
Bye friends. எப்படி சொல்றது பாரு, சொல்லு, நீ சொல்லு Aradhana.
சாமி தாத்தா ஒரு நல்லா இருக்குது, அதைத்தான்
Bye friends. Bye friends.
Bye. Bye.
நாளைக்கு இப்படிதான் அஞ்சு வச்சு தண்ணி அப்படியே வச்சுட்டு போத்திட்டு கிடக்குது.
Friends friends அவன் வாய்ப்பாரு.
தாத்தா வாங்கிட்டாங்க.